ரமண கோவிந்தா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வரை குலசேகர பெருமாள் அருளிய ஊனேறு செல்வத்தின் சொல்லும்படியான நான்கு பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று ஐந்தாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். கம்பமத்த யானை கழுத்தகத்தின் மேலிருந்து, கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமோ இவ்வரசும் யான் வேண்டேன். இன்பமரும் செல்வமோ இவ்வரசும் யான் வேண்டேன். எம்பெருமானீசன் எழில் வேங்கட மலை மேல், எம்பெருமானீசன் எழில் வேங்கட மலை மேல் தம்பகமாய் நிற்கும் தவமுடைய நாவேனே, தம்பகமாய் நிற்கும் தவமுடைய நாவேனே. அற்புதமான தமிழ் தூய தமிழ் பாசுரம். கம்பமத யானை கழுத்தகத்தில் மேலிருந்து, கம்பமத யானை கம்பமத யானை மண்ணுலகத்துல குலசேகர பெருமாள் அரசு புரியும்படியான அந்த அரசும் வேணாம் தெரிவிக்கிறார். ஒரு மத யானை மேல கழுத்து மேல அமர்ந்து நகர்வலம் வந்து அரசு புரியும்படியான அரசும் வேணாம் தெரிவிக்கிறார். ஏன்னா ஏற்கனவே அவர் மன்னனாயிருந்து கூடலர்கோன் கொல்லிக்காவலன் கூடலர்கோன் கோழியர்கோன் குலசேகரன் சொன்ன கூடலர்கள்னா கூடல்னா மதுரைக்கு கூடல்னு ஒரு பழைய பேரு. அந்த கோழி கோன், கோன்னா அரசன், கோழினா உறையூர், உறையூருக்கு அந்த காலத்துல கோழியின் பேர். அந்த கோழின்னு சொல்ல முடியாத உறையூரை தலைநகராக கொண்டு கூடல் மாமதுரை நகரை அரசு புரிந்த அந்த மாமன்னனாயிருந்து அரசு புரியக்கூடிய குலசேகர பெருமாள் ஏற்கனவே மன்னனாயிருந்து அரசு புரிந்த காரணத்தினால இப்ப அது மாதிரி கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன்னு சொன்னாரு. ஏன்னா ஏற்கனவே மன்னனாயிருந்து அனுபவிச்ச அந்த இன்பம் இப்போது வேணாம் தெரிவிக்கிறார். கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டே. ஒரு மன்னனாயிருந்து அந்த கம்ப மத யானை மீது அமர்ந்து நகர்வலம் வந்து அரசு புரியும்படியான அரசும் வேணாம் தெரிவிக்கிறார் குலசேகர பெருமாள். இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டே.
வேண்டேன். எம்பெருமானீசன், எம்பெருமான்னா திருவேங்கடமலையில நின்ற திருக்கோலத்தை அருள்பாலிக்கும்படியான அந்த எம்பெருமான் திருவேங்கடவனை சொல்றாரு. எம்பெருமானீசன், ஈசன்னா தலைவன் அர்த்தம். ஈசன்னா சிவபெருமான் இல்லை, ஈசன்னா தலைவன் நாயகன் சொல்லும்படியான எம்பெருமானீசன் எழில் வேங்கடமலை மேல். எழில்னா மலர்கள்லாம் கொஞ்சும்படியான நறுமணம் வீசக்கூடிய மல்லிகை, முல்லை, கோங்கு, மந்தாரை, செண்பகம், செந்தாமரை, மஞ்சள், இஞ்சி, வாழை, மா, பலா, வாழை, பாக்கு, தென்னை சொல்லும்படியான நறுமணம் வீசக்கூடிய மலர்கள் சோலைகள் சூழ்ந்த அந்த திருவேங்கட மலையில தம்பகமாய் நிற்கும் எம்பெருமானீசன் எழில்வேங்கட மலை மேல். அந்த எழில் அழகு, எழில்னா அழகு, மலர் சோலைகள் சூழ்ந்த திருவேங்கட மலை மேல ஒரு தம்பகமாய் நிற்கும் தவமுடையனாதே. தம்பகம்னா ஒரு கல்தூண், அந்த கல்தூணா நிற்கும்படியான பிறையை கேட்கிறார். தம்பகமாய் நிற்கும், நிற்கும்னா ஒரு கல் தூணாக நின்றால் திருவேங்கட மலையில அந்த பிறவை கேட்கிறாரு. தம்பகமாய் நிற்கும், நான் அதுக்கு தவம் கிடக்கிறேன்னு சொல்றாரு. தவம்னா அப்போ ஒரு ஒரு மகனை பெற்றெடுத்துக்கு தவமா தவம் கிடந்த அந்த பிள்ளையை பெற்றன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கல் தூணான பிறையை கேட்கறதுக்கு நான் தவம் இருக்கிற எம்பெருமானே கேசவா நாராயணா மாதவா திருவேங்கடத்து என் அப்பா ஒரு தம்பகமாய் நிற்கும் தவமுடையனாவேனே. அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தில் குறைகள் ஏதேனும் இருப்பினும் நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். மற்றபடி அடுத்த பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.